இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடாமல் உடன்படிக்கையை மீறி கற்பனைகளின்படி செய்யாமல் போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அநேக விசை தேவனை விட்டு விலகிச் செல்லுகின்ற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அநேக விசை அவர்கள் முறுமுறுத்த காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை பார்வோனின் சேனைகள் துரத்தி கொண்டு வந்த பொழுது அவர்கள் மிகவும் முறுமுறுத்தார்கள். மோசேக்கு விரோதமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் அவர்களை அற்புதமாய் வழி நடத்தினார். அது மாத்திரமல்ல, வனாந்தர அனுபவத்திலே இறைச்சி இல்லை என்று சொல்லி முறுமுறுத்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு இறைச்சியை கொடுத்தார். அவர்களை மன்னாவினால் போஷித்தார். என்றாலும் அநேக விசை அவர்கள் தேவனை விட்டு விலகின பொழுதெல்லாம் கர்த்தராகிய ஆண்டவர் அவர்களை தண்டித்தார் என்பதை நாம் வனாந்தர யாத்திரையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவிகொடாமல் அவருடைய உடன்படிக்கை மீறி நடந்தபடியினாலே, கற்பனைகளின்படி நடக்காமல் தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்தபடியினாலே ஆண்டவர் அவர்களை அசிரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக, அவருடைய சித்தத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நான் அவருடைய சத்தத்தை கேட்டு நடவாவிட்டால், அவருடைய விருப்பத்திற்கு நான் செவி கொடாவிட்டால், என்னுடைய சுய இச்சையை நான் நிறைவேற்ற தீவிரப்படுவேனே என்றால் ஆண்டவர் நம்மை சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்கிறார் என்பதாக வேதம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஒரு மனிதன் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்றால் அவன் ஒருவேளை ஆண்டவரை நோக்கி பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கிற ஒரு மனிதனாக காணப்பட வேண்டும்.
அப்படி காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களோடு கூட பேசி அவர்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும், இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒவ்வொரு நாளும் வேதத்திற்கு செவி கொடுத்து, கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து, கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோமா? அப்படி காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட நம்மை நன்றாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே இன்றைக்கும் நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோமோ கர்த்தருக்கு செவி கொடுப்போம். எப்பொழுதெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தை நாம் ஒழுங்கும் கிரமமாய் வாசிக்கிறோமோ, வாசிக்கின்ற பொழுது ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார், அவருக்கு நாம் செவி கொடுப்போம். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய மெல்லிய சத்தம் உங்களுக்குள் உண்டாகுகின்ற பொழுது நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அதற்கென்றே உங்களை ஆண்டவர் அழைத்து கர்த்தருடைய பரிசுத்த சபையிலே வைத்திருக்கிறார். அதில் இன்னும் பலமாய் வளருங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் பலப்படுங்கள். கர்த்தரின் சத்தம் கேட்டு அவருடைய சித்தம் செய்ய ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமீன், ஆமீன்.